T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் வந்து நம்ம வாராகி அம்மனை எப்படி நம்ம வீட்லேயே நம்ம செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வாராகி அம்மன் வந்து நாங்கள் விளக்கு பூஜை வச்சுருக்கோம். அந்த விளக்கு பூஜைக்கு வாராகிய சிலை செய்து வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதனால சரி வாராகி நம்மளே செய்திடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாராகி செய்யறதுக்காக இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வாராகி எப்படி செய்யறது நம்மளாவே அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல வந்து இப்போ பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வாராகி செய்கிறத ஆரம்பிக்கலாம். இப்போ பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறோம் நம்ம. இந்த மாதிரி நீங்களும் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு எந்த ஒரு சுவாமி காரியங்கள் எதுனாலும் தொடங்கணும். முதல்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சு வாராகி செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வாராகி செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்குறோம். முதல்ல வந்து சந்தனம். சந்தனம் வந்து இந்த மாதிரி பில்ல சந்தனம் வாங்கிக்கோங்க. நான் வந்து மொத்தம் அஞ்சு கிலோ சந்தனம் வாங்கியிருக்கேன். இதை மாதிரி நீங்களும் வாங்கிக்கோங்க. மெயின் வந்து இதெல்லாம் கட்டுறதுக்கு வந்து சணல் கயிறு கண்டிப்பாக கூட கையோடு இருக்கணும். சணல் கயிறு வாங்கி வச்சுக்கோங்க. இதோ பாருங்க, இது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்னு கடையில் கேட்டால் கிடைக்கும், ஹார்ட்வேர்ஸ் கடையில். இது இருந்தால் தான் சாமி சிலை வந்து உடையாமல் இருக்கும். அதுக்கு வந்து இதை சந்தனத்து கூட கலப்போம். அதனால் வந்து இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து நான் வந்து ஒரு மூணு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு எல்லா கலர்லேயும் வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க கலர் தெரியுதா? இது பிங்க்கு, இது ரெட்டு, இது எல்லோ, பிளாக்கு, அடுத்தது ஒயிட்டு. இந்த கலர்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது இந்த பெயிண்டெல்லாம் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷு. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு செட்டு கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு செட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் வந்து பத்மா ஸ்ரீன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே, வேறு நேமில் இருந்தாலும் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்தது குண்டூசி ஒரு டப்பா வாங்கியிருக்கேன், ஃபெவிகால் வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது இந்த ஃபாயில் ஃபாயில் பேப்பரோட ரோல் வாங்கியிருக்கேன். இதுதான் ஃபாயில் பேப்பர். அந்த ஃபாயில் பேப்பரோட பேர் வந்து நீங்கள் கடையில் போய் இந்த மாதிரி கேட்டு வாங்குங்க. இதோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஃபாயில் ராப் ப்ளஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வாங்கிக்கோங்க. மிக முக்கியமாக வந்து சாமி செய்யறதுக்கு இந்த மாதிரி நார், தேங்காய் நார். இது பாருங்க, கையில் பிச்சு காமிக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி நார் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இது எப்படி கட்டுறதுன்னா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கடைகள்லேயே கிடைக்கும் இந்த நார் வந்து. இந்த மாதிரி நார் வாங்கிக்கோங்க. கட்டு கம்பி கண்டிப்பாக தேவை, கட்டு கம்பியும் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருந்ததுனா தான் நம்ம பண்ண முடியும். இப்போ தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வாராகி அம்மன் செய்யறதுக்காக ஒரு பேஸ், பேஸ்னால் இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு, அது நீங்கள் மணக்கட்டை யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது தெர்மாக்கோல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்க, சத்தம் கேட்குதா? தெர்மாக்கோல் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த தெர்மாக்கோலில் ஒரு ஹோல் போட்டு முதல்ல ஒரு கம்பியை வந்து, அதாவது ஒரு கட்டையை வந்து இதை மாதிரி நிற்க வச்சுருக்கோம். இந்த கட்டை இது பாருங்க, இவ்வளோ உயரத்துக்கு நிற்க வச்சுருக்கோம். இது நான் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக காமிக்கிறேன். இதுக்கு நடுவில் ரெண்டு குறுக்கு க கட்டைகளை கட் பண்ணி, மூங்கில் கட்டையை கட் பண்ணி இதில் சேர்த்து கட்டுக்கம்பி போட்டு கட்டியிருக்கோம். இது எதுக்குன்னா, சுவாமியோட தலை வந்து இது வரைக்கும் வரும். இதோட வந்து சுவாமியோட தலை வந்து இது வரைக்கும் வந்துடும். இதுக்கடுத்து இது வந்து கை பகுதி, இங்கேருந்து தான் மாலையெல்லாம் போட போகிறோம். இது வந்து கீழே கால் வர இடம் இந்த இடத்துல. ஸோ இது வரைக்கும் தான். ஸோ இதை நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாரை வச்சு நூலில் கை கால்லாம் தனித்தனியாக இப்படி இதை பாருங்க, இப்படி நூலில் சுற்றுறாரு பார்த்தீங்களா, சுற்றிட்டு இப்படி கட்டி வச்சுக்கணும். இப்போ இதே மாதிரி கட்டி தான் வச்சுருக்கிறது, மற்றதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து காலுக்காக கட்டியிருக்கோம். இப்போ பாருங்கள், இது முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கட்டி ரெடி பண்ணி ஒரு கா ஒரு கால் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு கால், அதையும் பக்கத்தில் வைக்கிறாரு பாருங்கள். இது ரெண்டாவது கால். அதே மாதிரி இப்போ கையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து கை. இப்போ வந்து கை பகுதி கட்டி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, இந்த கையை இந்த மாதிரி கட்டிட்டோம். அதுக்கு அடுத்தது இன்னொரு கையும் கட்டிட்டோம். ரெண்டு கை கட்டிட்டோம். இந்த மார்பகம், வயிற்று பகுதி கட்டிட்டோம், முகத்தையும் கட்டிட்டோம். இதான் வந்து முகம். உங்களுக்கு தெரியுதா பாருங்க. இப்போ பார்க்குறது இருக்கும், ஃபினிஷிங் வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ கால் வந்து கட்டிட்டோம். அதை எடுத்து இந்த மாதிரி ஸ்டாண்டில் கட்டி வச்சு பாருங்க, காமிக்கிறாரு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டில் கட்டியிருக்கோம். இதை வந்து காலாக நம்ம வந்து முதல்ல ஐடியா பண்ணிக்கணும். கட்டிட்டு இந்த கட்டு கம்பி போட்டு கட்டியிருக்கோம். மேலே வந்து இங்கே சணல் கயிறு போட்டு பின்னாடி ஜாயின் பண்ணிருக்கோம். இது ஃப்ரண்ட் பகுதி, பின்னாடி இருக்கிறது பின்னாடி பகுதி. ஃப்ரண்ட் பகுதியில் கால் வைக்கிற மாதிரி இங்கே இடம் நல்லா தெரியணும் நம்மளுக்கு. அப்போ தான் வந்து கால்லாம் வரும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா சூப்பராக தெரியும். இதுதான் வந்து இப்போ கட்டினது எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா இப்போ ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக கட்டிட்டோம். கட்டிட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கொம்பில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கட்டியாச்சு. இப்போ கட்டிட்டு அதுக்கப்புறம் இது மேலே வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்து போட போகிறோம். எப்படின்ட்டு அதை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்து தயாராகிட்டு இருக்குது, ரெடி பண்ணியிருக்கோம். இதில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பிளாஸ்டர் பாரிஸ் பாருங்கள், எப்படி தண்ணி மாதிரி கரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அப்ளை பண்ணால் தான் நாரில் வந்து இது நல்லா ஒட்டும். அதனால் வந்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து முதல்ல கையிலேயே முதல்ல தடவுற. அப்புறம் கை கொஞ்சம் சிலருக்கு எரியும், தேவைப்பட்டதுன்னா ப்ரெஷ் இல்லைன்னா ஒரு சின்ன கொளுர் மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக முதல்ல இதை அப்ளை பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி தண்ணி மாதிரி கரைச்சி நல்லா ஃபுல்லாக தடவி விட்ருங்க. தடவுனீங்கன்னா நல்லா முதல்ல வந்து போய் அதில் அப்போ தான் அது காயும். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ஸ்டெப் வேலைக்கு போக முடியும். அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டர் பாரிஸ் தண்ணியில் கலந்து நல்லா இப்படி தடவிடுங்க. இப்போ வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த பாருங்க, ஃபுல்லாக தெளித்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்லா காயணும். இப்போ காஞ்சதுனா தான் நமக்கு இது பாருங்க, இது கை, இந்த பக்கம் கை எல்லாமே வந்து இப்போ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு முழுசாக ஃபினிஷிங் கிடைக்காது. ஃபுல்லாக காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம திரும்பவும் சந்தனம் அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து அடுத்ததாக தான் நம்ம பண்ண முடியும். இது காயறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு நல்லா காயணும். காஞ்சதுன்னா நமக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் மாலை போடுறதுக்கான பண்ணியிருக்கோம், இது வந்து மாலை போடுறதுக்காக கட்டியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே கட்டிட்டீங்கன்னா தான் உங்களால் மாலை போட முடியும். இல்லைன்னா திரும்பி மாலை போடும்போது டிசைன் கிடைக்காது நம்மளுக்கு. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி இடுப்பு கேப்பு, கை கேப்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறது கூட இப்போயே பண்ணிக்கிறது நல்லது. காஞ்சிடுச்சுன்னா அப்புறம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டர் பாரிஸை முதல்ல அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு சந்தனம் அப்ளை பண்ணலாம்.
இப்போ இந்த மாதிரி பிளாஸ்டர் பாரிஸ் போட்டு நம்ம காய வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி சந்தனம் அப்ளை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து நேற்று ஒரு நாளுக்கு முன்னாடியே பிளாஸ்டர் பாரிஸ் போட்டு நல்லா காய வச்சிட்டோம். இன்றைக்கி வந்து இப்போது சந்தனம் வந்து மேலே அப்ளை பண்ணுறதுக்காக சந்தனத்தை இப்போ பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ பக்குவம் பாருங்கள், கையில் காமிக்கிறார் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கரைய ஆரம்பிச்சிடும், கீழே இறங்கும், பெயிண்ட் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் சந்தனத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சந்தனம் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சாச்சு. முதல்ல வந்து வயிறு பகுதிக்கிட்ட சந்தனம் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும் பாருங்கள். இது மாதிரி சந்தனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே ஏற்றணும். கையிலேயே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம கை ஏற்கனவே பிளாஸ்டர் பாரிஸில் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கைக்கு மேலெல்லாம் இதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு கை ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷைனிங்காக கொடுத்து சந்தனத்தை நல்லா இப்படி அப்ளை பண்ணிகிட்டே வரணும். இந்த பாருங்க, இந்த கை வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து கழுத்துலேருந்து மார்பகுதி, தலைக்கு இந்த கீழே போட்டிருக்கோம், இன்னும் முகம் போடலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் முதல்ல ரெடி பண்ணிட்டு வரோம். நம்ம சாரீ கட்ட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி போடுறோம். சிலர் சாரீ கட்டாமலே பண்ண முடியும்னாலும் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சாரீ கட்ட போகிறோம், சாரீ எடுத்து வச்சுருக்கோம் தனியாக, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போடலாம். இப்போது சாரீ வந்து நான் இந்த கலர் சாரீ செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பிங்க் கலரு. அந்த சாரீ தான் இப்போ காமிக்கிறேன். இது கட்டிட்டு எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன். இப்போது சாமி அலங்காரத்துக்கு தேவையான நகைகள்லாம் நான் வச்சுருக்கேன். இதில் இப்போ என்கிட்ட வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஜுவல்ஸ் வச்சுருக்கேன் நான். இதில் எதெல்லாம் வந்து இப்போ இந்த அம்மனுக்கு போட முடியுன்றதை பார்த்துட்டு நான் தேவையானதை எடுத்துக்க போகிறேன். எல்லா விதமான ஜுவல்ஸுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பல் எல்லாமே வச்சுருக்கோம். இது எல்லாமே இருக்குது. இது எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நான் தனியாக இந்த நகைகள்லாம் எங்கே வாங்குறது அந்த ஒரு வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கிறது பாருங்கள். மற்றபடி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாமே வந்து நம்ம இப்போ எப்படி எது எது தேவையோ அது பார்த்து தேவையானது மட்டும் நான் போட போகிறேன். இப்போ வந்து முகத்துக்கு சந்தனம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. தலை மேலே போட்டிருக்கோம். இப்போ முகம் முகத்துக்கு எப்படி போட்டு ஷைனிங் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் முகத்தை முதல்ல பிளெயினாக முதல்ல பண்ணிவிட்டு அப்புறம் கண்ணெல்லாம் வந்து நம்ம டிசைன் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி முதல்ல வந்து முகத்தை நல்லா டிசைன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சந்தனம் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கண்ணு வந்து நம்ம சரி பண்ணிகிட்ருக்கோம். கண் இதே மாதிரி சந்தனத்தில் முதல்ல இப்படி ஷைனிங் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பெயிண்டிங் அப்போ நம்மளுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், மேடு பள்ளமே இல்லாமல் ஷைனிங் கொடுக்கணும். ரெண்டு பக்கமும் ஈவனாக கொடுத்துட்டு நீங்கள் எட்ட இருந்து தள்ளி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் இந்த பல்லு, இந்த பாருங்களா, வாராகி அம்மனுக்கு மூக்கு மேலே பல்லு இருக்கும். இது பெயிண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒயிட் கலர் இங்கே கொடுப்போம், அப்போ தெரிஞ்சிடும். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தா ஃபேஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபேஸோட ஷைனிங் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஃபேஸ் ஷைனிங்கில் வந்துட்டு இந்த முகம், அந்த மூக்கு வந்து நல்லா இழுத்து விடுற மாதிரி இப்போ பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து கையில் ஃபிங்கர் எல்லாம் இதே மாதிரி நம்ம போட்டோம், சந்தனத்தை போட்டிருக்கோம். இதே மாதிரி இந்த கைக்கும் இப்போ சந்தனம் போட்டோம். இந்த இடத்துல சாரீ வர போகிறதுனால கால் போடும்போது மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேலேருந்து முகம் வரைக்கும் சந்தனம் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே பெயிண்டிங் கொடுக்குறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் பெயிண்ட் எடுத்து நம்ம பெயிண்ட் வந்து கொடுக்குறோம். இந்த பாருங்கள், இந்த எல்லோ கலர் கொடுக்கணும், நல்லாயிருக்கும். இந்த எல்லோ கொடுங்க. ரொம்ப டார்க் எல்லோ கொடுத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இந்த எல்லோ வந்து எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கே நார்மல் இந்த மாதிரி ப்ரஷ் பாருங்கள். இது பாருங்கள், ப்ரஷ்ஷு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் டிப் பண்ணி டிப் பண்ணி நார்மலாக நீங்கள் இந்த எல்லோ கலர் ஃபுல்லாக அடித்து நல்லா காய விடணும். கொஞ்சம் காய விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். இது காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம சாரீ கட்ட முடியும். அதனால் முதல்ல இப்படி நல்லா வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு பெயிண்ட்டை நல்லா காய விட்டுருங்க. இப்போ வந்து முகத்துக்கு பெயிண்டிங் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பெயிண்டிங் கொடுக்குறாங்க. மேலே தலைக்கு வந்து முடி கலருக்காக பிளாக். இந்த மாதிரி ஒவ்வொரு கலரும் பெயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம. இந்த பெயிண்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி டச்சப் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில இடங்களில் எல்லோ கரெக்ட் ஆகாது, பிளாக் கரெக்ட் ஆகாது. நம்ம பொறுமையாக தான் கொடுக்கணும். இது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுற ஒர்க்கு, அவசர அவசரமாக பண்ண முடியாது. அதனால் பொறுமையாக பார்த்து நீங்களும் இதை மாதிரி பண்ணுங்கள். இப்போது இந்த க்ரீன் கலரில் ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து இப்போ அம்மனுக்கு போடுறதுக்கு தான். இப்போ வந்து மேலே வந்து இந்த மாதிரி நீங்கள் துணி கூட நார்மலான ஒரு துணி வாங்கி இந்த மாதிரி என்ன கலர் வேணாலும் நீங்கள் போடுங்க. நான் பிங்க் கலர் சாரீ எடுத்து வச்சுருக்கேன், அதனால நான் க்ரீன் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது பார்டர் க்ரீனு, ஸோ அதனால் க்ரீன் கலர் ப்ளவுஸ் போடுறேன். நீங்களும் இப்போ அந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணி நீங்களே போடலாம். இப்போ வந்து அம்மனுக்கு சாரீ கட்டிகிட்ருக்கோம். இதை பாருங்கள், சாரீ வந்து எப்படி நம்ம வீடியோவும் நானே எடுத்துகிட்டு இருக்கேன், அலங்காரம் பண்ணுறேன். நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்ததுனால சாரீ ட்ராப் பண்ணுறது என்னால் எடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம சேனலில் சாரீ ட்ராப் பண்ணுறதை பற்றின வீடியோ இருக்குது, நீங்கள் அதிலே பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், சாரீ வந்து ட்ராப் பண்ணி அழகாக வந்து மேலே முந்தானையெல்லாம் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக சாரியோட ஒர்க் முடிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஒர்க்கை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அம்மனுக்கு பாதம் கால் வந்து போட்டுட்ருக்கோம் நம்ம. இப்போ இந்த கால் போடும்போது இந்த மாதிரி முதல்ல தட்டிடணும். சந்தனத்தை வச்சே தட்டுங்க. பிளாஸ்டர் பாரிஸ் போட்ட சந்தனமாக இருந்தாலும் சரி, இல்லை வெறும் சந்தனமும் தட்டலாம். ஏன்னா இது ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி போட்டுருங்க. முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபிங்கர் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த வேலை நடந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி வந்து முடி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து ஒரிஜினலான முடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் மார்க்கெட்டில். இந்த முடி வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம ஜடை வைக்க போகிறோம் நம்ம பூஜையில் வந்து, அதனால் வந்து முடி போட்டிருக்கேன். ப்ளவுஸ் எல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து பூ வைக்கும்போது மறைஞ்சிடும், அதனால் இந்த மாதிரி முடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பாதங்களை இப்படி போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கையில் ஃபிங்கருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஏற்கனவே போட்ட ஃபிங்கர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ரெட் கலர் நம்மளுக்கு விரல் எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு போடுறாரு பாருங்கள். இதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் காலுக்கும் போடணும், நம்ம கால் விரலுக்கும். இப்போ வந்து கை விரலுக்கு வந்து எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் கை விரலுக்கு வந்து பெயிண்டிங் கொடுக்கணும். இது முடிஞ்ச உடனே பாருங்கள், இன்னும் நல்லா தெரியும் நமக்கு கை விரல் எப்படி போட்டிருக்கோன்ட்டு. இப்போ வந்து கால், இப்போ நம்ம மேலே வந்து கையெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அது பாருங்கள், கை வந்து ரெண்டு கையுமே போட்டாச்சு. இந்த ரெண்டு கைக்குமே இதே மாதிரி பெயிண்டிங் கொடுத்து உள்ள டிசைனிங் இப்போ நம்மளே வந்து ஐடியா பண்ணி இந்த பெயிண்டிங் ரெட் கலர் கொடுத்துருக்கோம். இப்போ இதே மாதிரி வந்து காலுக்கும் இதே மாதிரி போடுற பாருங்க நம்ம விரல். இப்போ வந்து இந்த மாதிரி போடும்போது அந்த கீழே டாட்ஸ் இருந்துச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். நம்ம திருப்பி எல்லோ கலர் அது மேலே ஒரு வாட்டி அப்ளை பண்ணிட்டாலும் இல்லை எடுத்துட்டாலும் போயிடும். நீங்கள் இந்த மாதிரி மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிங்கருக்கு எல்லாத்துக்கும் ரெட் கலர் கரெக்டாக அப்படியே கொடுத்துட்டே வாங்க. மேலெல்லாம் தேவையான அளவுக்கு ஃபாயில் பேப்பர், இது வந்து சில்வர் ஃபாயில் பேப்பர். நம்ம சேனலில் நிறைய வாட்டி நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கோம் இந்த சில்வர் ஃபாயில் பேப்பரை பற்றி. நீங்கள் அது வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கலாம். இந்த பெயிண்ட் வந்து சாதாரண வாட்டர் பெயிண்ட் தான், வாட்டர் பெயிண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பெயிண்ட்டை நீங்கள் காலுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து அம்மனுக்கு நம்ம நகை போட்டுட்ருக்கோம். இந்த கல் வச்ச நகையெல்லாம் எப்படி இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா, நீங்கள் நல்லா பாருங்கள். இந்த மாதிரி குண்டூசி வச்சு குத்தி தான் அதில் வந்து ஏற்கனவே சந்தனம் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து குண்டூசி காமிங்க, குண்டூசியை குத்தி தான் அந்த மாதிரி இது பாருங்கள், எந்த இடத்துல குண்டூசி போடுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி குண்டூசி குத்தி தான் வந்து எல்லா ஜுவல்ஸுமே போட்டிருக்கோம். மேலே வந்து இந்த இது போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே குண்டூசியோட சப்போர்ட்டில் தான் நிற்குது. இங்கேயும் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் மாதிரி இந்த இது அமைப்பு போட்டிருக்கோம். இது எல்லாமே குண்டூசியோட சப்போர்ட்டில் தான் நிற்குது. அதுக்கடுத்தது ஒட்டியானம் போட்டிருக்கோம் இங்கே பாருங்கள். அதுக்கடுத்தது இங்கே வந்து நாகத்தில் ப்ளவுஸ்க்கு கையில் கங்கணம் மாதிரி ரெண்டு க பக்கமும் நாகங்கள் போட்டிருக்கோம். இதே மாதிரி தான் குண்டூசியில் தான் போடணும். மேலே எல்லா இடத்துலையுமே குண்டூசியில் தான் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே காலுக்கு மெட்டியும் ஸ்டோன்ஸில் போட்டிருக்கோம். கையில் மோதிரங்கள் எல்லாமே ஸ்டோன்ஸில் போட்டிருக்கோம். இந்த சைடு வந்து கையில் இருக்க மோதிரங்கள்லாம் ஸ்டோன்ஸில் போட்டு குண்டூசி தான் அதை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒட்டியானம் போட்டாச்சு, மேலே ஆரம் போட்டாச்சு, திருமாங்கல்யம் வந்து கயிறில் கோர்த்து போட்டிருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நத்து புல்லாக்கு போட்டிருக்கோம். மேலே ஸ்டோன்ஸ் வந்து பெருசுலேருந்து சின்னது போடுங்க, சின்னதுலேருந்து பெருசு போடக்கூடாது. பெருசுலேருந்து சின்னது போட்டால் தான் முகம் சிரிக்கிற மாதிரி அழகாக தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு திலகம் போட்டிருக்கோம். இது எல்லாமே குண்டூசி தான் சப்போர்ட் பண்ணியிருக்கு. நீங்கள் சந்தனத்தில் குண்டூசி வச்சு நீங்கள் அழுத்தும் பொழுது பொறுமையாக பண்ணிங்கன்னா அழகாக பிடிச்சிக்கும், விழவே விழாது. நீங்கள் பேஸ்ட்டே தேவையில்ல, கம் தேவையில்ல, குண்டூசியே கீழே கொடுத்தீங்கன்னா அந்த சப்போர்ட்லேயே அது நிற்கும். ஆனால் தூரத்துலேருந்து பார்த்தா தெரியாது நமக்கு. அதனால் இப்போ இந்த கம்பல் எல்லாம் போட்டிருக்கிறது எல்லாமே குண்டூசி சப்போர்ட்டில் தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி தான் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம திங்ஸ் எல்லாம் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் வந்து குண்டூசி தான். இப்போ நான் வந்து தலையில் வந்து வேணி வந்து சும்மா வந்து வச்சுருக்கேன். இந்த வேணி ஒயிட் வச்சுருக்கேன், ரெட்டு வச்சுருக்கேன். இதெல்லாமே நாளைக்கு ஜடெல்லாம் நம்ம ஃபில்லப் பண்ணிட்டு போடும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பேக்கில் பார்க்கும்போது நம்ம இந்த ப்ளவுஸ் கட் பண்ணதுலேருந்து கீழே வந்து இங்கே வந்து குஞ்சலம் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ஜடை பண்ணிட்டு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் எப்படி நம்ம கவர் பண்ணுறது அப்படின்றதுக்கு நம்ம சரம் பூ சரம் போட்டு மல்லி அரளி அந்த மாதிரி போட்டிங்கன்னா ஃபுல்லாக பேக்ரவுண்ட் மறைஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நம்ம ஃபுல் வியூ பார்க்கலாம். நாளைக்கு வந்து ப்ரெசன்டேஷனில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணணும்.
இப்போ நம்ம ஃபைனலாக வந்து அலங்காரம் நல்லபடியாக முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இந்த அம்மனை வந்து நம்ம செய்ததே வந்து ஒரு திருவிளக்கு பூஜைக்காக தான் இந்த வாராகி அம்மனை வந்து நம்ம கையாலேயே செய்திருக்கோம். இப்போ பாருங்கள், அம்மன் வந்து நேற்று நம்ம மாலைலாம் போடாமல் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ பாருங்கள், அம்மனுக்கு ஒரு மண்டபம் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏற்பாடு பண்ணிவிட்டு அம்மனை அதில் அழகாக கீழே பச்சரிசி கொட்டி அது மேலே அன்னை வாராகி தேவியை நம்ம வச்சுருக்கோம். மாலையெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கொம்பில் வந்து கட்டியிருக்கோம். இந்த பாருங்கள், எந்த மாதிரி மாலைகள் கலர்லாம் வந்து சாமந்தி, ரோஸு, சம்பங்கி அப்படின்னு சொல்லிட்டு மாலையை போட்டிருக்கோம். சின்ன சின்ன வாழைக்கண் கிடச்சதை கட்டியிருக்கோம். சுற்றிலும் மண்டபம் அமைப்பு மாதிரி துணி பாருங்கள் இந்த மாதிரி கட்டியிருக்கோம். இது வந்து காற்று அடிக்காமல் இருக்கும் விளக்கணையிறாமல் இருக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், நேற்று நான் சொன்னேன் இல்லையா ஜடை வைக்க போகிறேன்ட்டு, அழகாக ஒரு பூ ஜடை வாங்கிட்டு வந்து அந்த முடியில் வந்து மேலே அந்த கொம்புலேருந்து கட்டியிருக்கோம். மேலே வேணி பாருங்கள், இந்த மேலே வந்து வேணி வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அது கனகாம்பரம் இல்லை, வேணி தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜடையிலேருந்து இந்த நாலு பக்கம் இந்த மண்டபத்துக்குள்ளே நம்ம வரோம். இப்படி வரும் பொழுது அழகான அலங்காரம், சின்ன சின்னதாக வாழை மரம் கட்டியிருக்கோம். இப்போ பூஜைக்கு வந்து அம்மன் தயாராக இருக்காங்க. இப்போ திருவிளக்கு பூஜை நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். இதை மாதிரியே நீங்களும் வாராகி அம்மனை உங்கள் கைகளாலேயே செய்து அழகாக சின்ன அளவுலையோ பெரிய அளவுலையாவது ஒரு பூஜை செய்யணுங்கிறது தான் இந்த வீடியோ. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். வாராகி அம்மன் பதிவு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அன்னை வாராகியோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.